Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா சொல்கிறேன், நம்மளோட மல்லி இப்படி பண்ணிட்டாங்களா? ஆமாங்க, மல்லி மட்டும் இல்லைங்க, கூட சேர்ந்து அரவிந்தும் இப்படி ஒரு தப்பான ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்களான்னா, நம்ம விஜய் இப்போ தான் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ரஞ்சிதாவுக்கு வாழ்க்கை கொடுத்து ரஞ்சிதாவை சித்தி ஆக்கிடலாம், நிஷா வேண்டாம், நிஷா மாதிரி கேடு கட்ட கூட இருந்தால் வாழ்க்கை வீணாக போய்டும், ஆனால் ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிட்டு வெண்பாவுக்கு அம்மா ஆக்கிடலாம் அப்படின்ற ஒரு முடிவோட இப்போ தான் வந்து ஒரு கொஞ்சமாக நின்றுருக்காருங்க நம்மளோட விஜய். ஒரு சின்ன ஸ்டேபிள் ஆகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த டைமில் பார்த்தா நம்ம அரவிந்தும் மல்லி பண்ண ஒரு காரியத்தினால அவரோட மொத்த வாழ்க்கையும் இப்போ தலைக்கீழ மாறுதுங்க. அப்படி என்னடா பண்ணிட்டாருன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் என்ன பாபு கிட்ட என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, அவங்க அம்மா வந்துட்டு நம்ம மல்லிக்காக பட்டு புடவை எடுத்து வச்சிருக்காங்க, அதை கொடுக்கறதுக்காக தான் நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீட்டில் கூப்பிட்டுட்டு மல்லியை கூப்பிட்டு போகிறாரு. ஆனால் உண்மை அது இல்லைங்க. அவங்க அம்மா பட்டு புடவை எடுக்கல, இவங்க வீட்டுக்கும் கூப்பிட்டு போகல. ஏன்னா இவங்க போகிறது வேறு இடம். ஏன் பட்டு புடவை வந்தால் நேராக அவங்க அம்மா கூப்பிட்டு வந்து இங்கே கொடுத்துட்டு போயிட்டு இருக்கலாமே, காரில் தானே வராரு, மல்லியை கூப்பிட்டு போகிறாருன்னு இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அந்த விஷயம் கிடையாதுங்க. அது என்ன விஷயன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி வந்துட்டு வெண்பாவை பார்க்கறதுக்காக தான் நம்ம க அரவிந்த் கூப்பிட்டு போகிறாரு. ஏன்னா வெண்பாவோட சந்தோஷம் மல்லி, மல்லியோட சந்தோஷம் வெண்பா. இப்படி இருக்கிற நிலைமையில இவ இப்படி தனியாக இருந்தால் எப்படி இருப்பாங்க, இவங்கன்னு இப்படி தான் இருப்பாங்க. ஸோ இவங்க மனசுலேயும் கொஞ்சம் இடம் பிடிக்கணும், இம்ப்ரெஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக வெண்பாவை பார்க்கறதுக்காக அரேஞ்ச் பண்ணிட்டு அங்கே போயிட்டு இருக்காரு. இதனால என்னடா ரஞ்சிதாவுக்கு பிரச்சனை தானே கேட்குறீங்க? Good question. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நம்ம விஜய் மனசு மாதிரி ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணலாம் முடிவு வந்திருக்காரு. இப்போ மல்லி போயிட்டு வெண்பாவுக்கு அம்மான்னு சொல்லிட்டாங்க, நின்றா என்ன ஆகும்? ரஞ்சிதா அவளோட ஆசை வீணாயிடும். விஜயும் மனசு மாறிடுவார். ஆ மல்லி வந்துட்டா, ஓகே டாடா சியூ பாபா ரஞ்சிதா அப்படியே சொல்லிடுவார். ஸோ ரஞ்சிதாவோட வாழ்க்கை இதனால ரொம்ப அடிபடுங்க. இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரஞ்சிதா மாதிரி ஒரு பியூட்டி குயினுக்கு இப்போ தான் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது. ஏன்னா ரஞ்சிதா ரொம்ப நல்லவ தாங்க. நம்ம தான் அவளை வில்லி வில்லின்னு சொல்லி வில்லியாக ஒரு மேக்கப் போட்டோம். அவளோட ஆசை அவன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான். அதை தவிர அவன் மனசில் எந்த ஒரு தப்பான எண்ணமோ கேடுகட்ட எண்ணமோ கிடையாது, ஓகேங்களா? ஸோ அவன் நல்லவ தான். எல்லாருமே ஒரு ஒரு ச சைடில் பார்க்கும்போது நல்லவங்க தான், மற்றொரு சைடில் பார்க்கும்போது தான் கெட்டவங்க. அதனால் சும்மாவே யாரையும் நம்ம கெட்டவங்கன்னு பழி போடவும் தேவையில்லை, நல்லவங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுக்க தேவையும் இல்லை. அவங்கவுங்க விஷயத்தை அவங்கவுங்க பார்த்துப்பாங்க. என் பொண்டாட்டி நான் பேசுறதை குறுகுறுன்னு பார்க்குறேன், ஏன்னு எனக்கும் தெரில. வீடியோ போட்டுருக்க படி. எதுக்காகனா தோசை கேட்டேங்க, ரெண்டு தோசை சுட்டாங்களாம், ஏன் சாப்பிட வரியா இல்லையா அப்படின்னு மறைச்சிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு இதுதான் வேலை, அதை விட்டது இல்லைங்க. நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ என்ன நடக்க போகுது? விஜய் மனசு மாறுவாரா, இல்லை பழையபடியே ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மல்லியை பார்த்துட்டு அப்படியே துரத்தி விட்டுருவாரா, என்ன ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிஞ்சா பின் பண்ணுங்கள், டைப் பண்ணிட்டு சேவ் சென்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னா, நம்ம மல்லியோட நினப்பு என்னன்னா, மறுபடியும் அந்த வீட்டுக்கு போய் புதுசாக ஒரு பிரச்சனை கிளப்பி இங்கே ஏற்கனவே ஒருத்தருக்கு அரவிந்துக்கு மனசில் ஆசையை வளர்த்துட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு துரோகம் பண்ணிடுமோ அப்படின்ற பயம் இருக்குது. இன்னொரு பக்கம் ஏற்கை மறுபடியும் போயிட்டு மறுபடியும் வந்தால் வெண்பாவோட மனசு ரொம்ப அடிபடுங்க. அதனால் மல்லிக்கு ஏற்கனவே ஒரு முறை உடைச்சிட்டோம், இன்னொரு முறை உடைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ நண்பர்கள், என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.